ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நல்லா நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு, இவங்க தான் நமக்கு எல்லாமே லாஸ்ட் வர நம்ம கூட வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பின உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாம போவாங்க. இப்படி அவங்க பேசாம போகும்போது நம்மளை அறியாமையே என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ஏன் நம்ம கிட்ட பேசாம போகிறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணணும், எப்படியாவது இவங்க கிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம யோசிப்போம். உண்மைதானே? இப்படி பேசாம போகக்கூடிய அந்த உறவுகள்கிட்ட, அதுவும் குறிப்பா நேசிச்ச உறவு, அன்பு காணிச்ச உறவு, அந்த உறவுகிட்ட பழையபடியும் நம்ம வந்து போய் பேசணும்னா ஒரு ரகசியமான ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதுங்க, கண்டிப்பா அவங்க தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம போகும்போது கொஞ்சம் உலகமே இருளடைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா உண்மை அன்பு வச்சுட்டோம்ல, அவங்க கூடவே பயணிச்சிருப்போம், அவங்க கூடவே எல்லா விஷயமும் ஷேர் பண்ணியிருப்போம். எனி டைம் நமக்கு கஷ்டனாலும் துன்பனாலும் வேதனைனாலும் ஹாப்பினாலும் எல்லாமே அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்போம். அந்த உறவு திடீர்னு நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது மனசு கொஞ்சம் வலிக்க தானங்க செய்யும். இப்படி உங்க மனசு வலிச்சிட்டு இருக்கா? அவங்க உங்ககிட்ட பேசல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த ரகசியமான ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்க தன்னாலே வந்து பேசுவாங்க. இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசுறோம் பழகுறோம், நம்ம உண்மையாதான் அவங்களுக்கு இருப்போம். அதே போல அவங்களும் நம்ம கிட்ட உண்மையாதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம், நம்பிட்டும் இருப்போம். ஆனா அந்த பர்சன் நம்மளே மாதிரி இல்லாம நமக்கு உண்மையா இல்லாம இருக்கும்போது நமக்கு கவலை வரும். அந்த நேரம் வலிக்கும் பாருங்க மனசு. ஏன்னா கொஞ்சம் வரை யோசித்திருக்க மாட்டோம்ல. அதுதாங்க மனிதனுடைய மனசுன்னு சொல்லுது. எல்லாரும் நம்மளை மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யாரையும் நம்பாதீங்க. அதே போலதான் ஒருத்தங்க ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தவங்க, ரொம்ப அன்பா இருந்தவங்க திடீர்னு பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, நம்ம மீது கோபம் இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், சரியான புரிதல் இல்லாம இருக்கலாம், நிறைய எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றோம் அப்படின்னு சொல்லி நம்பி இருப்பாங்க. அதற்கு நம்ம நிறைவேற்றாத பட்சத்துல அவங்க பேசாம இருக்கலாம். குடும்ப சூழ்நிலை காரணமா இருக்கலாம், மன அழுத்தம் நிறைய இருக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி அவங்க எதனால நம்ம கிட்ட பேசாம இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம தான் அறிஞ்சுக்கணும். சிலவங்க தேவைகளுக்காக மட்டும்தான் வந்து பேசி பழகுவாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச விட உடனே அவங்க நம்மளை விட்டுட்டு விலகி போகலாம். இப்படியும் உறவுகள் இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ இந்த இப்படி அதாவது உண்மையா நேசிச்ச உறவு, நம்ம மேல உண்மையா அன்பு வச்ச உறவு, ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஏதோ ஒரு தவறான புரிதல், ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு சின்ன வெறுப்பு, இதனால பேசாம அவங்க கூடவே ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு, கூடவே எல்லாமா இருந்துச்சு, திடீர்னு நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி அந்நிய அந்நிய அதாவது பகைவன் மாதிரி நம்ம கிட்ட ஃபீல் பண்ணும்போது மனசு வலிக்க தானே செய்யுது. அதனால அவங்க கிட்ட நீங்க எதனால அவங்க இப்படி மனசு காயப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சில டைம் கோபம் இருக்கும், ஏதாவது நம்ம வார்த்தைகள் அவங்க மனசை காயப்படுத்தும்படியான ஒரு வார்த்தை விழுந்திருக்கும், அது அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்தி இருக்கும். இதனால அவங்க மனசளவுல காயப்பட்டு சே நம்மளை பார்த்து இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே அப்படிங்கிற, பேசிட்டானே இல்லைன்னா பேசிட்டாளே அப்படிங்கிற ஒரு மன காயம், ஒரு கசப்பு, அதனால பேசாம இருக்கலாம். ஏன்னா வாயின் வார்த்தைகள் மூலம். அதே போல நம்ம ஒரு ஆங்கிள் பேசியிருப்போம், நம்ம எந்த ஒரு தவறான மீனிங்ல நம்ம பேசியிருக்க மாட்டோம். அது அவ அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு சரியான புரிதல் இல்லாம பேசாம இருக்கலாம். அதே போல உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம இருக்கிறது. அவங்க உணர்வுகளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்த அந்த இம்பார்ட்டன்ட், அந்த அக்கறை, அன்பு, அரவணைப்பு எதுவுமே கொடுக்காம நம்ம இவங்க தானே நம்மளை விட்டுட்டு எங்க போவாங்க அப்படின்னு சொல்லி நிசாரமா அலட்சியமா இருக்கும் போதும் அவங்க மனசு காயப்பட்டு ஒருவேளை அவங்க நம்மளை விட்டு விலகி போக சான்ஸ் இருக்கு. அலட்சியப்படுத்தும் போது, ஒரு உறவு இருக்கு, ஒரு பொருள் இருக்கு, இது நமக்கானதையா வருமா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூசன் இருக்கும் பாருங்க. அப்போ அந்த பொருளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இது பொருள் மட்டும் இல்லைங்க, உறவுகளுக்கும் தான் சொல்றேன். ஒரு உறவு நம்ம கிட்ட பேசுவாங்களா, நம்மளை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியறதுக்கு முன்னாடி அந்த உறவுகளுக்கு ரொம்ப அன்பை கொடுக்கறது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது. அதுக்கு பிறகு அவங்க நமக்கானவங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தெரிய வந்த உடனே நம்ம அதை அலட்சியப்படுத்திட்டு நம்மளுக்கானவங்க தானே, எங்க பேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடமையில முழு கவனத்தை செலுத்தும் போது இவங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் ஒதுக்க மாட்டோம், பழக மாட்டோம். முந்தைய மாதிரி இருக்காம இருக்கும்போது கண்டிப்பா அவங்க என்ன செய்திருவாங்கன்னா மனசு ஒடிஞ்சு அவங்க பேசாம அமைதியா இருக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, அந்த தேவைகள் ஏதாவது ஒரு தேவைகள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு நம்ம கொடுக்க கரெக்டா ஃபில் பண்ணலைன்னா அவங்க பேசாம இருக்கலாம். நீங்க இருந்த அந்த பேசுக்கு இன்னொரு புதுசா ஒரு உறவு வரும்போதும் பேசாம இருக்கலாம். இப்படி புதுசா ஒரு உறவு வருது அப்படின்னு சொல்லி பேசாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காதுங்க. ஏன்னா பழையபடி அவங்க உங்ககிட்ட வருவாங்க, அது புளிச்ச உடனே இங்க வருவாங்க, ஏத்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஒருவேளை நம்ம மேல ஏதாவது தவறு இருந்து அதனால மனக்காயப்பட்டு இவங்க கிட்ட என்னதான் பேசியும் பயன் இல்லை, ஒரு உறவு வந்து ரொம்ப தொண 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 தொணன்னு பேசிட்டே இருப்பாங்க, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுவாங்க, எதுக்கெடுத்தாலும் பிடிவாதமும் பிடிப்பாங்க, கோபப்படுவாங்க. இது எதனால அப்படின்னா, அளவு கடந்த அன்பு இருக்கவங்க தான் ஒரு சின்ன தப்பு பண்ணினாலும் அதை நீ அப்படி தப்பு பண்ணாத அப்படிம்பாங்க. அது உண்மைதான். ஆனா அதே உறவு அமைதியாயிட்டுன்னு வைங்களேன், அவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படிப்பட்ட உறவுகளை நம்ம வந்து நம்மகிட்ட இருந்து விலகி போகாம பாத்துக்கணும். ஒருவேளை அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போய் பேசாம இருக்கிறாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட போய் இந்த ஒரு ரகசியமான வார்த்தை, இந்த ஒண்ணு சொன்னா போதும், கண்டிப்பா அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, நான் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறேன். என்னது? நான் உன் உணர்வுக்கு நான் மதிப்பளிக்கிறேன், உன் விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆசைப்படுறேன். நான் ஏதாவது ஒரு தவறு செய்தா என்னை நீ வெறுத்துட்டு போயிடாத, எனக்கு வாழ்க்கையில நீ ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பாருங்க. உன்னை புரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. எவ்வளவு உங்க மேல கோபம் இருந்தாலும், எவ்வளவு உங்க மேல வெறுப்பு இருந்தாலும், அவங்க உண்மையா உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ரொம்ப தோஸ்தா இருப்பாங்க, ரொம்ப பழகிட்டு இருப்பாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் தவறான புரிதல்னால நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி வழி விலகி போயிடுறாங்க. அதுல ஒரு ஃப்ரெண்டு வந்து அந்த ஃப்ரெண்டை தேடி வாரான். வந்து அந்த ப வீட்டின் கதவுக்கு பக்கத்துல வந்து நின்றுட்டு சொல்றான், நீ என்கிட்ட பேசாம இருக்காத, என்னால தாங்க முடியல, நான் உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டேன், உன்னுடைய உணர்வுக்கு நான் மதிப்பளிக்கேன், நீ ஆனா பேசாம மட்டும் இருந்து என்னை கஷ்டப்படுத்திராத அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஃப்ரெண்டு இந்த ஃப்ரெண்டு தாவி கட்டி பிடிக்கிறான். இதுதாங்க உன் உணர்வுக்கு மதிப்பளிக்கிறேன், நான் உன்னை புரிஞ்சிக்க ஆசைப்படுறேன், நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்குங்க. இந்த வார்த்தை எவ்வளவு இறுக்கமான ஒரு இருதயத்தையும் கரைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ரகசிய வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு காரணங்களுக்காக உங்க மேல வருத்தத்தோட வெறுப்போட இனி பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி மௌனமா இருக்கவங்க கிட்ட போய் சொல்லி பாருங்க. கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஏன்னா இந்த உலகத்துல உணர்வுக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் விரும்புறாங்க. கண்டிப்பா உங்க உறவு உங்களை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.